வணக்கம் வணக்கம் நண்பர்களே. After very long time garden ரொம்ப ட்ரையாக இருந்தது. எனக்கும் மனசே இல்லை. சரி ஜஸ்ட் மெயின்டைன் பண்ணிட்டு போயிடுவேன். இன்றைக்கி மாடியில் வந்து பார்க்கும்போது நிறைய செடியில் ஒன்று ரெண்டாவது ரொம்ப அழகாக பூத்திருந்தது. So just wanted to share with you all. இது அடீனியம். அப்புறம் இங்கே ஸோ இவங்க நிறைய பூத்திருக்காங்க. இவங்க எப்போவுமே பூத்திருப்பாங்க, எப்போவுமே all time all time beauty என்னோட மாடியில் பேப்பர் பூ போகன்வில்லா. ஓகே, நான் இது பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. So just sharing with you all. கவலை அப்படின்றது வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கவலை கவலை அப்படின்றது இல்லாத மனுஷனே கிடையாதுல்ல. கவலைனா மனுஷனா கண்டிப்பாக கவலை இருக்குதான் செய்யும். கண்டிப்பாக கவலை இருக்குதான் செய்யும் மனுஷன் அப்படின்னா. ஸோ கவலை பார்த்தீங்க அப்படின்னா it's so powerful, so powerful. எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு டெட்டர்மினேஷனை நோக்கி, ஒரு கோலை நோக்கி ஆஹ், ஓடிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஒரு லாங் டேர்ம் கோல் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த கவலைன்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை எதுவுமே அதை யோசிக்கவே விடாது, எதையுமே யோசிக்க விடாது. அவ்வளோதான், அங்கே ஒரு ஃபுல் ஸ்டாப் போட்டு விட்ருவோம். நமக்கு நமக்கு கண்கள் இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கிற சந்தோஷமான விஷயங்களை அது பார்க்க விடாது. நமக்கு காது நல்லா கேட்கும், ஆனால் நம்மளை மகிழ வைக்கக்கூடிய எந்த குரலையும் அது கேட்க விடாது. ஆஹ் நம்மளை அப்படியே சுருட்டி கட்டி போட்டுரும் அந்த கவலைன்றது. என்னை தவிர நீ வேற யாரையுமே நினைக்காத அப்படின்னு சொல்லிடும் கவலை. அந்த அளவுக்கு பவர்ஃபுல், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்மளை வந்து நம்மளை வந்து கட்டி வைக்கிற அந்த கவலை ஆக்சுவலாக நம்மளுடைய ஹார்ட்டை பிரேக் பண்ணிடுது இல்லையா? இது நிறைய நேரங்கள் எப்படி வேணாலும் இந்த கவலை வரலாம். அதாவது அஹ், நான் அந்த கவலைக்கான விஷயத்த நான் செஞ்சிருக்க மாட்டேன். ஒருவேளை நான் யாராவது நேசிச்சிருக்கலாம், அவங்க என்ன துரோகம் பண்ணியிருக்கலாம் எனக்கு. இல்லை நான் அந்த விஷயத்துக்குள்ளேயே இல்லாமல் இருந்திருக்கலாம். என்னை தேவையில்லாமல் உள்ள புல் பண்ணி நம்மளை என்ன பண்ணியிருக்கலாம், அவங்கள நம்மளை கவலைக்குள்ளே கொண்டு வந்திருக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ கவலை எப்படி வரும், எங்கே வரும், யாரால வரும்? நம்மளை நேசிக்கிறவங்க வந்து துரோகம் செய்யும் போது வரும். உம், நம்ம கையிலேருந்து எதுவும் விட்டு போயிருச்சுன்னா வரும். நம்ம நினச்சது கிடைக்கலன்னா வரும். ஸோ குடிகாரனுக்கு காரணம் இல்லாதன்ற மாதிரி தான் கவலைகளுக்கு நமக்கு வந்து வாழ்க்கையில இஷ்டம் போல வருங்க கவலை, இஷ்டம் போல வரும் கவலை. ஸோ பட் கவலை வந்து பவர்ஃபுல் தான். பட் ஸ்டில் கவலையோட நம்ம நம்மளுடைய தாட்ஸ் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் இருக்கணும். ஸோ அது பைபிளில் நான் வாசிச்சிருக்கேன், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உபத்திரவம் நிறைய இருக்கு உலகத்துல. பட் ஸ்டில் டேக் ஹார்ட், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு கடவுள் சொல்றார். அதாவது உலகத்துல எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் you can come out of it with a positive you know positive vibe. கடவுள்ன்ற ஒருத்தருடைய கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அதுலேருந்து வெளியே வர முடியும். அதனால ஒருவேளை நம்ம தவறு செஞ்சிருக்கலாம், தவறு செஞ்சனால பிரச்சனை வந்து அதுல கவலை வந்திருக்கலாம். பட் ஸ்டில் ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே வந்து பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நானே ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு அந்த பெயிண்ட் பாக்ஸ் எடுத்து கொடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே மொத்தமாக அந்த பாருங்க விழுந்துருச்சு. இந்த செடியிலெல்லாம் விழுந்து செடி கருகிருச்சு பாருங்க. இது என்னுடைய தவறால வந்தது. இதை பார்க்கும்போது நிஜமாவே எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி ரீபாட் பண்ணி இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான இலையாக வந்தது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஆக்சுவலாக குளோரோசிஸ் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி இருந்தது. ரீபாட் பண்ணி நல்லா டார்க் க்ரீனாக வருது பார்த்தீங்களா. இப்போ தான் ரெக்கவர் ஆகி அந்த பிளான்ட் வந்துட்டு இருந்த சமயத்தில் நான் என்னோட தப்புனால வந்த பிரச்சனை இது. அப்படியே கவுத்திட்டேன். எனக்கு தெரியுதா, நேற்றுக்கு மத்தியானம் நடந்தது. அப்படியே இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிஞ்சு போச்சு. ஸோ இது எனக்கு கவலையாக தான் இருக்குது. பட் ஸ்டில் நான் என்ன செய்வேன், ஓகே கவலையாக இருக்குது அப்படின்னா இந்த கவலையை க்ரியேட் பண்ணுற விஷயத்த I have to take heart. அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா அந்த கவலை உங்களை மேற்கொண்டு என்ன பண்ணிடும்னா அதுக்கப்புறமா உங்களை எங்கேயுமே அது வந்து ட்ராவல் பண்ணவே விடாது. உங்களோட மைண்டு தாட் எல்லாமே அந்த கவலைக்குள்ளேயே தான் நிற்கும். ஸோ நான் இதை தூக்கி இதுலேயே வச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இது கரிஞ்சு போயிடும் இது plant. So what is the best option? நான் என்ன செய்யணும்? கவலை என்னால் வந்த பிரச்சனை இல்லையா? ஸோ இது என்ன பண்ணோன்னா அழகாக கிள்ளி தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னா அழகாக பிளான்ட் ரெக்கவர் ஆகி வந்துடும். அவ்வளோதான் லைஃபும் அவ்வளோதான். செஞ்ச தப்பை நினச்சோ மற்றவங்க செஞ்ச துரோகத்தை நினச்சோ நம்ம உட்காந்து அழுதுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், லைஃப் போயிருங்க. ஸோ இப்படி கிள்ளி தூக்கி போட்டுகிட்டே போகணும். This is same for the life. ரொம்ப யோசிக்காதீங்க, ரொம்ப கவலைக்குள்ள மூழ்கிடாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு. சொல்யூஷன் இல்லாமல் இல்லை, அது நம்ம கையில தான் இருக்கு. You are so much powerful, so much powerful. கவலையை விட கவலையை விட நீங்கள் எல்லாருமே பவர்ஃபுல் தான். நம்ம எல்லாருமே பவர்ஃபுல். கடவுள் அந்த ஒரு சக்தியை நமக்கு கொடுத்துருக்காரு எல்லாத்துலேயுமே மீண்டு வர்றதுக்கு. ஸோ மனசை ஒருநிலைப்படுத்தலாம், பிடிச்ச விஷயங்களை டைவர்ட் பண்ணலாம். எப்படி கவலையை உங்கள் வாழ்க்கையிலேருந்து கிள்ளி தூக்கி எறியலான்றதை யோசிங்க. God will help you. So I'm happy. எனக்கும் கவலை இருக்கும், எல்லாருக்கும் கவலை இருக்கும் இல்லையா? அதையும் தாண்டி வாழ்க்கையில பிடித்த விஷயங்களுக்குள்ள மனசு செலுத்துவோம், டைவர்ட் பண்ணுங்க. அது பாட்டாக இருக்கலாம், கார்டனிங்காக இருக்கலாம், பெயிண்டிங்காக இருக்கலாம், உங்களோட ட்ராவலாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். So just keep moving on. கவலையை உங்களை மேற்கொள்ள விடாதீங்க.
கவலையை வந்து உங்களை ஆட்கொள்ள விடாதீங்க. That should never rule you. You should be the conqueror and you should be the ruler of anything. கடவுள் அதுக்கு தான் மனுஷனாக படைச்சிருக்காரு. இல்லை நம்மளும் இப்படி செடி கொடி மாதிரியே படைச்சு விட்டு வந்திருக்கலாம் இல்லையா? So think your life is so valuable. அது உங்கள் கையில் இருக்குது. கவலை அப்படியே பிச்சு தூக்கி போட்டுட்டு அடுத்த ஸ்டெப் வச்சு உங்களுடைய டெஸ்டினேஷன் என்னன்னு நீங்கள் டிசைட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதை நோக்கி ஓடுங்க. God will be with you always and always and forever. Happy journey all through your life. Have a good day. Bye bye.